ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்றைய பதிவுல நம்ம பார்க்கக்கூடியது மீனராசி அன்பர்களுடைய குணாதிசயங்களை பற்றியும், இந்த அன்பர்களுக்கு வரக்கூடிய மீதம் இருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் இருக்கிற நாட்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாதம் மாதம் வரக்கூடிய திதிகளில் ரொம்பவே விசேஷமானது அப்படின்னா அமாவாசையும் பௌர்ணமியும் தாங்க. இந்த பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல நாள். நிலாவினுடைய வெளிச்சம் பிரகாசமாக காட்சி தரக்கூடிய இந்த நாளில் கண்டிப்பாக நீங்களும் சந்திர தரிசனம் செய்து பாருங்க. வாழ்க்கையில் எண்ணிலடங்காத நன்மைகள் எல்லாம் ஏற்படும். ஸோ அந்த வகையில் நமக்கு பௌர்ணமி அப்படின்னாலே நினைவுக்கு வரக்கூடியது அண்ணாமலையார் கோவிலில் செய்யக்கூடிய கிரிவல பாதை தான். ஸோ அந்த கிரிவல பாதைக்கு யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளில் கிரிவலம் போகிறதுனால மிகப்பெரிய நன்மைகளானது ஏற்படும். யார் ஒருவர் கிரிவல பாதைக்கு அண்ணாமலையார் கோவிலில் பௌர்ணமியில் போகிறாங்களோ அவங்களுடைய வறுமை பிடியிலிருந்து கண்டிப்பாக மீண்டு வர முடியும். கூடவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். ஸோ அண்ணாமலையார் கோவிலில் கிரிவலம் போகும் பொழுது நம்மளுடைய மனம் நிம்மதி அடையும், நம்மளுடைய மனதுக்கு புத்துணர்ச்சியானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது போல் நீங்கள் யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீன ராசி ராசி மண்டலத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய ராசி மீன ராசி தாங்க. ஸோ இந்த மீனராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்ல விதமான மாற்றங்கள் இருக்கா அப்படின்னா முதல்ல அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரங்களுமே அவங்களுடைய ராசி அதிபதியை பொறுத்து தான் தனித்துவமான ஒரு குணத்தோடு வந்து காணப்படுறாங்க. அந்த வகையில் மீனராசிக்காரர்களை நம்ம எளிதாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இவங்களுடைய தனித்துவமான குணம் என்னன்னா எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது கடினம் அப்படின்ற ஒரு சொல்லை வந்து இவங்க வந்து பயன்படுத்தவே மாட்டாங்க. ஸோ அதை வந்து செய்யவே முடியாது அப்படின்னு யாருக்கிட்டேயும் வந்து சொல்லாதவர்கள் அப்படின்னா அது இவங்களாக தான் இருப்பாங்க. செயல்களை செய்வதில் எப்போதுமே வித்தியாசமாக வந்து இருப்பாங்க. நல்ல ஒரு புத்தி கூர்மையோடு இருக்கக்கூடிய அன்பர்களும் இவங்க தான். தனக்கு தனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து எடுத்து வைக்குவாங்க. காதல் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அன்போடு சேர்ந்து இவங்களுக்கு பொறுமையும் வந்து கலந்துருக்குங்க. எப்பவுமே அவங்களுடைய வாழ்க்கையில வெற்றி நிலை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். என்னதான் தவறே செய்திருந்தாலுமே கூட அவ்வளோ ஈஸியாக பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து நீங்கள் கண்டுபிடிக்கவே முடியாது. எப்போதுமே இயற்கையை விரும்பக்கூடியவங்களாகவும் அவங்க வந்து இருப்பாங்க. ஸோ இவங்களை யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள இவங்களை வந்து நேசிப்பாங்க. ஸோ ரொம்பவே அற்புதமான குணாதிசயங்களோடு இருக்கக்கூடியவங்க தான் மீனராசி அன்பர்கள். நல்ல நல்ல குணங்கள் வந்து பெற்றிருப்பாங்க. மேலும் இவங்களுடைய ரகசிய வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறதே வந்து இவங்க கிடையாதுன்னு சொல்லலாம். அப்படி யோசித்தாலுமே எல்லா விஷயங்களிலுமே முடிவெடுக்கிறது அப்படிங்கிறதுல ரொம்பவே சிறந்து காணப்படுவாங்க.
ஸோ மேலும் இவர்களுடைய நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக மேசம், கடகம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிக்காரங்க தான் இருப்பாங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரங்கெல்லாம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் இப்படின்ற எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் பழகக்கூடிய அன்பர்கள் தான் இந்த மீனராசி அன்பர்கள். ஸோ இவங்களுடைய இல்லற வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இனிமையானதாகவே இருக்குங்க. அதிக அளவு இவங்களுக்கு கன்னிராசிக்காரங்களோட தான் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட மனப்பக்குவத்தை உடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது, ஜனவரி மாதத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றங்களாக பதினாலாம் தேதி அன்னைக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூரியன் லாபஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. பதினெட்டாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்துக்கு மாறுறாரு. இருபத்தி எட்டாம் தேதி அன்று அயனசயன போகஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு வந்து மாறுறாரு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் மாறக்கூடிய கிரக மாற்றங்கள். இதன் அடிப்படையில் தான் இந்த மாதம் முழுக்க அவங்களுக்கு பலன்களும் வந்து இருக்க போகுது. ஸோ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிகழக்கூடிய நல்லதாக இருக்கலாம், கெட்டதாக இருக்கலாம், ஏற்படக்கூடிய ஒவ்வொரு விதமான மாற்றங்களுக்கும் அடிப்படை அப்படின்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. இந்த கிரகங்கள் சூப்பராக இருக்குது, நல்ல ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா நீங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுறுசுறுப்பாவோடு வந்து காணப்படுவீங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு நிலையில் மீனராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் பொதுவாகவே நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அதாவது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பணம் உங்கள் கைக்கு இப்போ வந்து சேர்ந்துடும். ஸோ அதனால் அதை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேணாம். நண்பர்களால் காரிய அனுகூலங்களும் வந்து உங்களுக்கு ஏற்பட இருக்குங்க. சுக்கிரனுடைய சஞ்சாரமும் இந்த நாட்களில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு வந்து ஏற்பட போகுது. தேடி போனது கூட தானாக வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு நேரமும் கூட. அறிவு திறனும் பார்த்திங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். நெருக்கமாக இருக்கக்கூடியவங்களோட இனிமையாக பேசி ரொம்பவே பொழுதுகளை எல்லாம் கழிக்கக்கூடிய காலகட்டம். மேலும் உங்களுக்கு மனோ தைரியமும் பார்த்திங்கன்னா அதிகமாகவே வந்து இருக்குங்க. இந்த நாட்களில் தான் மதிப்பானது கூடும். தொழில், வியாபாரம் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பான முன்னேற்றமும் வந்து ஏற்படும். வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் மதிப்பு மரியாதையும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே நேரம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க சிறப்பாக வந்து பணிபுரிவீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது போன்ற விஷயங்கள் கூட வந்து கிடைக்கலாம். நல்ல ஒரு வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்க இருக்குது. இந்த மாதத்தை நீங்கள் உங்களுக்கானதாக நீங்கள் வந்து பயன்படுத்துவதற்குரிய நல்ல நேரம். முதல்ல இந்த மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய வேலையை நாளைக்கு வந்து தள்ளி போடக்கூடிய பழக்கம் இருக்குது பார்த்தியா, அதான் முதல்ல நீங்கள் விட்டுடுங்க. இதிலிருந்து நீங்கள் விடுபட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது எல்லாமே வந்து பறிபோக ஆரம்பிச்சிடும். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நாளைக்கு அப்படின்னு தள்ளி போடாதீங்க.
அப்பப்போ என்ன செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன் பார்க்கலாம். மேலும் உங்களுடைய பணியிடத்திலும் பார்த்தீங்கன்னா கடினமாக நீங்கள் உழைக்கணும். இப்படி கடினமாக உழைச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய பணியை கூட குறித்த நேரத்தில் உங்களால் வந்து முடிச்சிக்க முடியும். ஸோ நம்மளுடைய வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறது அப்படிங்கிறது அது நம்மளால் மனசு வச்சா மட்டும்தான் வந்து நடக்கும். அந்த ஒரு அற்புதமான ஒரு பாக்கியத்தை மீனராசி நண்பர்கள் வந்து இந்த டைமில் வந்து பெற போகிறீங்க. மேலும் உங்கள் வேலையிலும் பார்த்தீங்கன்னா முழுமையான கவனத்தை வந்து நீங்கள் செலுத்தணும். தேவையில்லாத விஷயத்துலெல்லாம் கவனத்தை வந்து செலுத்தாமல் கொஞ்சம் விலகியே இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக நீங்கள் தொழில் செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஆபத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துலலாம் நீங்கள் பணத்தை வந்து முதலீடு வந்து செய்யாதீங்க. எந்த இடத்துல நம்ம முதலீடு செய்கிறோம் அப்படிங்கிறதையும் முதல்ல நம்ம தீர்மானிக்கப்பட வேண்டியது நம்மளுடைய கடமை தான். எங்கே வேலை செய்யணும், என்ன மாதிரியான வேலைகள் செய்யணும், எல்லாமே நம்மளுடைய டிசைட்மெண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த நாட்களில் மீனராசி என்பவர்கள் கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுடைய பணம் இருக்குது அப்படின்னா அதை சரியாக நீங்கள் நிர்வகிக்க வேணும். இல்லைன்னா எவ்வளவு பணம் வச்சுருந்தாலுமே கூட அது யூஸ்ஃபுல் இல்லாமல் தான் இருக்கும். நம்ம பணம் எவ்வளோ இருக்கோ அதை சரியான வகையில் நம்ம நிர்வகித்தோம் அப்படின்னா மட்டும்தான் அதன் மூலமாக நல்ல ஒரு பலன்களையும் வந்து பார்க்க முடியும். இந்த நாட்களில் உங்களுடைய பட்ஜெட்டை விட அதிகமாக செலவழிக்கிறத முதல்ல நீங்கள் தவிர்க்கணும். பொதுவாகவே மீனராசி என்பவர்களுக்கு அதிக செலவழிக்கக்கூடிய தன்மையானது இருக்கும். எவ்வளவு காசு வந்தாலுமே காசை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் செலவு வந்து செய்வாங்க. ஆனால் நீங்கள் அப்படிலாம் செய்யாமல் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் இது இப்படி தான் செலவு செஞ்சிட்ருப்போம் அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி வந்து கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்கும். கவனமாக வந்து இருந்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது ராசியின் அடிப்படையில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கக்கூடிய பலன்கள் தான். ஒருவேளை நட்சத்திர ரீதியாக பார்க்கையில் கண்டிப்பாக பலன்களானது மாறுபாடு அடையும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே நட்சத்திரமானது இருக்கிறது கிடையாது. ஸோ மீனராசியுடைய பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தை உள்ளடக்கிய அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி நான்காம் பாதம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டங்களில் நண்பர்கள்ட்டெல்லாம் கவனமாக வந்து பேசி பழகணுங்க. ஸோ நண்பன் அப்படின்றதுக்காக எல்லாத்தையும் வந்து கொடுக்கறதோ அல்லது ரகசியங்களை பகிர்ந்துக்கிறதோ அதெல்லாம் தேவையில்லாதது. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக வந்து இருக்கணும். நல்ல கவனத்தை வந்து செலுத்துங்க. வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலையுமே வந்து குறையாது. அதே நேரத்தில் சரக்குகள் இருக்குது, அதை அனுப்புகிறீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் உயர் அதிகாரிகளை அனுசரித்து போகக்கூடிய பக்குவமானது இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்துலையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரக்காரர்கள் எதிலுமே வந்து எச்சரிக்கை இருக்கிறது இந்த மாதம் நல்லதுங்க. தேவையில்லாத மன சஞ்சலமானது உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் எந்த ஒரு வேலையும் பற்றி அதிகமாக வந்து யோசிக்காதீங்க. என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போங்க, அதுதான் நல்லது. அடுத்ததாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் வெளியூர்லேருந்து வரக்கூடிய கடிதங்கள் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியை பார்ப்பீங்க. ஸோ தொழில் மற்றும் வியாபாரத்தில் நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்னு இருக்கக்கூடியவங்கெல்லாம் தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீணாகன இடையூறுகளை எல்லாம் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்பட இருக்குங்கிறதுனால ரொம்ப ரொம்ப கவனமாக நிதானமாக வந்து இருக்கணும். அதே நேரம் பழைய பாக்கிகள் ஏதாவது வச்சுருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வசூலாகிறதுல கூட நிறைய தாமதங்களானது ஏற்படும். எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ என்னென்ன விஷயங்களை எப்படி செஞ்சால் நமக்கு அதற்குரிய பலன்கள் வந்து நல்லபடியாக இருக்குமோ அதை பொறுத்து நீங்கள் யோசிச்சுட்டு நிதானமாக செய்யுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லதும் கூட. இருந்தாலுமே கூட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும். என்ன ஒரு பிரச்சனையும் ஏற்படாமல் இருப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபத்தை வந்து ஏற்றிட்டு வாங்க. சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது ஆகிய ரெண்டு நாட்கள் இருக்குங்க. சந்திராஷ்டம நாட்கள் வந்து மாத கடைசியில் இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டு இந்த நாட்களை உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.